Chennai யில் இப்போ இருக்கிற நிலவரப்படி ஒரு லட்சம் ஆட்டோக்கள் ஓடுறதா சொல்லப்படுது. தாறுமாறாக கேட்கப்படுற ஆட்டோ கட்டணத்தினால பொதுமக்கள் பெரிய அவதிக்கு உள்ளாகியிருக்காங்க. இதை ஒழுங்குமுறைப்படுத்த தமிழக அரசு ஆட்டோ கட்டணத்தை ஒழுங்குமுறைப்படுத்தும் உத்தரவை கடந்த ஆண்டு ஆட்டோ சங்கங்களுடன் பேசி அறிவித்தது. இதன்படி குறைந்தபட்ச கட்டணம் இருபத்தஞ்சு ரூபாயினும் அதுக்கு மேலே ஒரு கிலோமீட்டருக்கு பன்னெண்டு ரூபாய் அப்படிங்கிற கட்டணத்தை நிர்ணயம் செஞ்சாங்க. அது மட்டும் இல்லாமல் ஆட்டோக்களில் டிஜிட்டல் மீட்டர் பொருத்த வேணும் அப்படிங்கிற உத்தரவையும் கராராக பிறப்பிச்சிருக்கு தமிழக அரசு. அந்த உத்தரவு வெளியான சமயத்தில் மட்டும் போக்குவரத்துறையும் காவல்துறையும் சேர்ந்து ஆட்டோக்கள் எல்லாத்தையும் சோதனையிட்டு மீட்ரு கட்டணங்கள் சரியா இருக்கா அப்படின்னு செக் செஞ்சாங்க. அந்த சமயத்தில் மட்டும் பத்தாயிரம் ஆட்டோக்களுக்கு அபராதம் விதிக்கப்பட்டிருக்கு. ஆனால் இன்னைக்கு சென்னை பழையபடி மாறிடுச்சு. எந்த ஆட்டோலையும் மீட்ரு போடுறதில்ல. வழக்கம் போல் ஒரு கிலோமீட்டருக்கு அறுபதுலேருந்து எண்பது ரூபா வரைக்கும் கேட்குறாங்க. ஆனால் கால் டாக்ஸியே நாற்பது ஐம்பது ரூபாய்க்கு வர நேரத்தில் ஆட்டோக்கள் நூறுரூபா வாங்குறது அநியாயமாக தான் இருக்குது. இதை பற்றி தெரிஞ்சுக்க சென்னையில் உள்ள பல இடங்களுக்கு ஆட்டோக்களில் மாறி மாறி பயணம் செஞ்சோம். கிடைச்ச சந்தர்ப்பத்தில் ஆட்டோ டிரைவர்களிடம் மீட்ரு போடாதது பற்றியும் அதிகமாக ஏன் கட்டணம் வசூலிக்கிறாங்க அப்படிங்கிறதுக்கான காரணம் பற்றியும் கேட்டோம்.
கால் டாக்ஸி சென்னையில் நிறைய வந்துருச்சு, உங்களுக்கு பாதிப்பு இருக்கா?
பாதிப்பு அதிகமாக தான்.
ஆனால் அவங்க வேலை கம்மியாக போகிறாங்க, ஆட்டோ கம்மியாக போக மாட்டேங்குது.
அவங்களுக்கு எங்கே போனாலும் சவாரி இருக்குன்னா, எங்கே போனாலும் சரி, ஒரு லோக்கலே போனாலும் சரி, அவங்களுக்கு மினிமம் சார்ஜ் நூறுரூவாய்க்கு மேலே தான்.
ஓ,
புரியுங்களா? அதில் அவன் கொடுக்குறதே பத்து ரூபாய் தான் கொடுக்குறான் ஓலால. அதுலேயே அஞ்சு ரூபாய் அவன் எடுத்துக்கிறான்.
எதுக்கு?
சவாரி கொடுக்குறதுக்கு. ஸ்டார்டிங்கில் என்ன பண்ணால் அவன் முப்பது ரூபா கொடுத்தான். இப்போ என்ன பண்ணிட்டான், அந்த முப்பது ரூபாலாம் கொடுக்குறதில்ல.
கஸ்டமர்
கஸ்டமர் வந்து பத்து ரூபா கொடுக்குறாங்க. வீட்டுக்கு மேலே பத்து ரூபா கொடுக்குறாங்க இல்லையா, அது நம்மகிட்டே கொடுத்துருவாங்க. நம்ம அவன் சவாரி கொடுக்குறான் பார்த்தீங்களா, அதில் வந்து ஒரு சவாரிக்கு அஞ்சு ரூபா மினிமம் பிடிக்கிறான்.
இப்போ சொந்தமாக ஆட்டோ வச்சாலும் பிரச்சனை இருக்கு, அதே இவங்க கம்பெனிக்காரங்கிட்ட வாங்கி ஓட்டினாலும் பிரச்சனை.
வாங்கி ஓட்டுறதுன்னா நூற்றி ஐம்பது ரூபா சார் வாடகை.
நூற்றம்பதா?
இல்லை, சென்ட்ரல் சார்ஜ்லாம் போய் பார்த்தீங்கன்னா ஓரளவு டபுளாக தான் கேட்பாங்க. அந்த ஒரு சில பர்சனல் சொல்லி அது மற்றவங்க ஆட்டோ பேரும் கிட்ட போயிடும்.
சில பேர் இதில் நுழைஞ்சுறாங்க தப்பான நபர்கள்.
இப்போ சென்ட்ரல்லாம் போனால் நூற்றி இருபது நூற்றி முப்பது மீட்டர் பண்ணி வேறு அப்படியே அவங்க கொடுத்துட்றாங்க. அங்கே இருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்கனாக்கா அப்படியே டபுளாக கேட்பாங்க. அப்போ அது என்னன்னா அதுக்கு அது போய் அது இதுவாகிடுது.
இப்போ அரசாங்கமே நேரடியாக ஆட்டோக்காரங்களுக்கு மானியம் கொடுத்து ஆட்டோ வாங்கி கொடுத்தா சட்டம் சரியாக வரும்.
பேங்க்ல எவ்வளோ கொடுத்தாங்களே
கொடுக்கறது செய்றாங்க. இல்லை, தமிழ்நாட்டில் பொறுத்தவரை இந்த ஆட்டோ ஓட்டுறவங்க என்ன தான் நிறையா சம் உழைச்சாலும் ரொம்ப கஷ்டப்படுறாங்க தான் அதிகம் இருக்காங்க அதில்.
இங்கே சிட்டியில் பொறுத்த வரைக்கும் எவ்வளோ இருந்தாலும் பத்தாது. வாடகை வாடகைலாம் கட்டி ஆகணும்.
Okay okay okay.
வீட்டு வாடகை மினிமம் ஆறு ரூபா வேணும்.
ஓ.
ஓரளவு நல்லா இருக்கணும்னா.
ஆ.
அது கம்மியாக போயிட்டு பார்த்தீங்கன்னா கட்டுறது நல்லா இருக்காது.
நீங்கள் இந்த ஸ்கூல் ட்ரிப்லாம் அடிக்கிறீங்களா ஆட்டோவில் வச்சு?
இல்லை சார், அதெல்லாம்
அதெல்லாம் இங்கே பண்ணக்கூடாது. ஆ.
ஸ்கூல் ட்ரிப் போனோம்னாக்கா லைனுக்கு வர முடியாது.
ஓ.
டைமிங் டைமிங் காலைல ஏழரை, ஒம்போதரை, மத்தியானம் பதினொன்றரை, பன்னெண்டு அது மாதிரி வரும்.
டைமிங்
இது கூட நான் வண்டி வந்து உங்களை விட்டுட்டு சவாரி அடுத்த சவாரி உடனே எனக்கு கிடைக்கிற மாதிரி இருக்குன்னா ஆர்குமெண்ட்டே கிடையாது.
தேவையில்லை.
சில்லறையை கரெக்டாக கையில் எடுத்துட்டு மீட்டரை போட்டு இந்தா இந்தாங்க ஐம்பது காசு, இந்தாங்க ஒரு ரூபா கொடுத்துட்டு போயிட்டே இருக்கலாம்.
ஆனா ஒரு சவாரி
என்னால் ஆமாம் ஓட்ட முடியலன்னு வண்டியை ஓரம் நிறுத்தினாதான் இது. அது வரைக்கும் நான் ஓட்டின்னு இருந்தேன்னா எனக்கு லாபம்.
ம் கரெக்ட்.
ஒரு நாளைக்கு நூறு கிலோமீட்டர் நான் ஓட்டுறேன்னு வச்சுக்கலாம், ஆயிரத்தி இரநூறுபா. நாலு லிட்டர் அதை இந்த எம்டி அடிக்காம நாலு லிட்டர் பெட்ரோல் போட்டோம்னா நானூறுரூவா போச்சுன்னா எட்நூறுவா எனக்கு கிடைக்கும்.
ஓ.
ஆனால் அப்படி கிடைக்காது, சவாரி கிடைக்காது,
கண்டினியூவாக கிடைக்காது.
இப்போ வந்து கிடைக்காது.
லீவு நாள்ல எல்லாம் எப்படி இருக்கும் சவாரி?
ஒரு ஒரு உதாரணத்துக்கு காலையிலேருந்து நான் மாங்காட்டிலேருந்து வந்திருக்கேன். காலையிலேருந்து நான் ஓட்டிருக்கேன். பாருங்க, நூற்றி ஐம்பது இரநூத்தி பத்து ரூபா ஓட்டிக்கிறேன். ரெண்டு லிட்டர் பெட்ரோல் போட்டேன். இந்த பெட்ரோல் காலி ஆகுது. இன்னும் இன்னும் உங்களை எடுத்துன்னு விட்டா காலி ஆகிடும் ஆச்சுங்களா? இப்போ இரநூத்தி பத்து உங்களை எவ்வளோ நான் பேசுனேன்? எண்பது, இரநூத்தி தொண்ணூறு, முந்நூறுரூவா. நான் பெட்ரோல் போட்டது வந்து இரநூத்தம்பது ரூபா.
அப்போ என்ன
ஐம்பது ரூபா தான் எனக்கு கிடைச்சிருக்கு. இத்தனை நாற்பது கிலோமீட்டர் சுற்றிக்கிறேன். அப்போ நாற்பது கிலோமீட்டர் நான் ஐம்பது ரூபா ஓட்டினா இன்னும் நாற்பது கிலோமீட்டர் ஐம்பது, இன்னும் நாற்பது கிலோமீட்டர் ஐம்பதுன்னா எவ்வளோ வரும்?
கட்டுப்படி
நூற்றி ஐம்பது, இரநூறுபா.
அறுபது செலவு.
இப்போ இவ்வளோ வந்து மூணு சவாரி தான் ஓட்டிக்கிறேன். இதே வந்து நான் ஆறு சவாரி நான் இந்த இதில் ஓட்டியிருந்தேன்னா எனக்கு ஒரு லாபம் கிடைக்கும். ஒரு சவாரி வருது, இங்கே போனால் இரநூறுபா விடுங்க, இரநூத்தம்பது ரூபா விடுங்க, ஆ சம்பாதிச்சிட்டான் இவன். ரெண்டு சவாரினா நானூறு ஐநூறுவா சம்பாதிச்சிட்டான் அப்படின்னு தான் நினைக்கிறாங்களே தவிர அதனுடைய கஷ்டம், வண்டி தேய்மானம், பெட்ரோல் போகிறது, அவனுடைய உழைப்பு, இதெல்லாம் பார்க்கும்போது கிடைக்காது.
ஒன்றுமே இல்லை.
இன்னும் சென்னையோட சின்ன நகரங்கள்ல உள்ளவங்க சம்பாதிக்கிறாங்க அவ்வளோ ஆட்டோ.
அதான் சார், ஒரு சின்ன நகரம்னா ஒரு குறுகிய இடத்துல இருக்கும்போது அப்படி போனால் எக்ஸ்பென்சஸ் கம்மி, நம்ம சுற்றுற இது கம்மி.
ஆமா, எக்ஸ்பென்ஸ்.
அதுதான் நான் சொல்கிறேன். இப்போ நான் நாற்பது கிலோமீட்டர் ஓட்டிட்டு வந்ததில் எனக்கு இரநூத்தம்பது ரூபா நின்று இருக்கு. இப்போ அதான் வந்து நாற்பது கிலோமீட்டர் இல்லாமல் ஒரு பாஞ்சு கிலோமீட்டர்ல நம்ம சுற்றுறோம்னா அது டிஸ்டன்ஸ் லாபம் தானே நம்மளுக்கு.
இந்த ஆட்டோ தொழிலில் கார்ப்பரேட் கம்பெனிங்க அழிச்சா நாங்கள்லாம் கால் டாக்ஸி டிரைவராக மாறிடுவோம் அப்படின்னு ஆட்டோ தரப்பு சொல்கிறாங்க. இந்த ஆட்டோக்காரங்களை பார்த்து ஒரே ஒரு கேள்வி தான், நீங்கள் சரியான கட்டணத்தை வசூலிச்சா மக்கள் ஏன் கால் டாக்ஸியை நோக்கி போக போகிறாங்க? உங்களுக்கும் இந்த மாற்றம் தேவைப்படாத ஒன்றாக தானே இருக்கும்.
விகடனின் உலக சினிமா.
Life is beautiful. கஷ்டத்தை மறைச்சு குழந்தைங்களை வளர்க்குற பெற்றவங்களை பார்த்துருப்பீங்க. உயிர் போகிற கஷ்டமாக இருந்தாலும் நம்ம குழந்தைங்களுக்கு அது எந்த தருணத்துலையும் தெரிய வந்துடக்கூடாது அப்படின்றதுக்காக.